மூணு பந்தயம் நடைபெற இருப்பதால் கொஞ்சம் மாட்டை கொண்டாங்க டக்குனு ஒதுக்கி சீக்கிரம் வாங்க, வெயில் நேரம் சீட்டு பிடிச்சிருவோம். கொடுத்தா தெரிஞ்சதுன்னா உங்க பைக்கை காவல்துறை பிடிக்கிவிடும். பின்ன அதுக்கு பொறுப்பு நாங்க கமிட்டியார் பொறுப்பு இல்லை. மீண்டும் மீண்டும் எச்சரிக்கப்படுகிறதா? Velambalam Kannan K M K Manojkumar Melapattinur ஊராட்சி மன்ற தலைவர், திமுக மாவட்ட இளைஞர் நகர் வல்லநாடு. பெரிய மாட்டு வண்டிக்கான மூன்றாவது பரிசு ஐம்பதாயிரத்தை வழங்குபவர் எம் சந்திரா முருகன் அவர்கள், உசிலம்பட்டி விளாத்திக்குளம். பெரிய மாட்டு வண்டி முதல் கொடி பெறுபவர்களுக்கு ஒரு கிடாய் பரிசாக வழங்குபவர் பி சுந்தர் அவர்கள். கமிட்டி பெரிய பெரிய மாட்டு
வேகத்தில் மட்டும் ஸ்லோ பண்ண வேண்டாம் என்ன? ஆ ம் சரிண்ணே. சும்மா ஏற்றுங்க என்ன, ஸ்லோ பண்ண வேண்டாம், ஸ்லோ பண்ண வேண்டாம், அப்படியே ஏற்றுங்க, அவ்வளோதான். ஆ சரி,
நல்ல மலை இளைய ஜமீன்தார் செல்வத்துறை பாண்டியன் முதலாவதாக முதலாவதாக மொட்டையாண்டி அண்ணாக்கரை புதுக்கோட்டை மாவட்டம்.
ஆ சரி.
ஓடுபா ஓடுபா சுத்த ஓடுபா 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 ஓடுபா. இரண்டாவதாக டிவி பாண்டி ஊராட்சி மாவட்டம் கந்துவரம். மூன்றாவதாக ஆர் சுரேஷ்குமார் ஐயனார் பேக்கரி காஞ்சிபுரம்.
எஸ் ஆர் முத்தையா வர்சிகா வெள்ளூர் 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 விஜயலாபுரம் செல்லத்துரை பாண்டியன் திப்புத்துறை நினைவாக சின்னத்துறை பிரதர் காரைக்காடு.
மெதுவாண்ணா,
எட்டு ஜோடி காலைகள் முன்னி பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானா கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கட்டையாட்டி அண்ணாதுரை நல்ல முறை இதை சேமித்தார் செல்லத்துரை பாண்டியன் முதலாவதாக. இரண்டாவதா புறமா என் கண்ணன் வேலம் குலமா எஸ் ஆர் முத்தையா வெள்ளூரா விஜிலாபுரமா எஸ் ஆர் முத்தையா வெள்ளூர் விஜிலாபுரமா. கடுமையான போராட்டம். எட்டு ஜோடி காளைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாடு சம்பராத்தி அம்மன் கோவில் கொண்டை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் ஒன்பது எட்டு வண்டிகள் எட்டு வண்டிகள் போடு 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 போடுமே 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 எட்டு வண்டிகள்.
கொஞ்சம் ஓடிக்கலாண்ணா, கொஞ்சம் ஓடிக்கங்க.
முதலாவதாக செல்லத்துரை பாண்டியன் இளைய ஜமீன்தார் நல்லமலை அண்ணாதுரை மொட்டையாண்டி புதுக்கோட்டை முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் கிருஷ்ணா புரமா R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புரமா
நான் நான் ஆள் இருந்துச்சியா? ஆளே காணோம் அவரை.
கொண்டிருக்கின்றார்.
ஆ ஆ
இளைய ஜமீன்தார் நல்லமலை அண்ணாதுரை மொட்டையாண்டி புதுக்கோட்டை முதலாவதாக. இரண்டாவதாக R S Sureshkumar Iyengar bakery K
எப்படி வியூ பாயிண்ட் எப்படி காமிச்சது உனக்கு?
ஊராட்சி மன்ற தலைவர்
மாடு கிட்ட வச்சு பார்க்க மாதிரி வியூ பாயிண்ட் ஐநூறுவா
எம் கண்ணன் வேலம் குலமா கடுமையான போராட்டம். எம் கண்ணன் வேலம் குலமா எஸ் ஆர் முத்தையா வர்த்திகா வெள்ளூரா சுப்புதேவர் நினைவாக கே சின்னத்துறை பிரதர் பாரதி நாடா
ஓரமாக பார்க்குறது. அது சொல்லுவோம்.
நடந்து கொண்டிருக்கின்றார்
உனக்கே கொடைக்கார
நடந்து கொண்டிருக்கின்றார்.
நான் கொஞ்சம் போட்டு
தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாடு சமுராட்சி அம்மன் கோவில் கொண்டை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் எட்டு வண்டிகள். முதலாவதாக செல்லத்துரை பாண்டியன் இளைய ஜமீன்தார் நல்ல மலை அண்ணாதுரை மொட்டையாண்டி தூத்துக்குடி மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் இணைந்த இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஆர் எஸ் சுரேஷ் நாடா கே துரைசாமி புறமா கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றார். போடு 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 நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக முதலாவதாக செல்லத்துரை பாண்டியன் இளைய ஜமீன்தார் நல்ல மலை அண்ணாதுரை மொட்டை ஆண்டி. இரண்டாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy வரும் தம்புராட்டியம் துணை சத்தியம்மாள் வல்லநாடு.
சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் லொச்சிகுளம் கிருஷ்ணாபுரமா. நான்காவதாக எம் கண்ணன் வேளாங்குள்ளா. ஐந்தாவதாக எஸ் ஆர் முத்தையா வெள்ளூர் வர்த்திகா. ஆ போடு. ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கே சுப்புத்தேவர் நினைவாக கே சின்னத்துறை பிரதார் பாறை காடு சட்டென்று கொண்டிருக்கின்றார். போடுமே போடுமே போடு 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 கார் போடுமே போடுமே கொஞ்சம் கேப்புட்டே போங்கண்ணே. பொலிரோ முதலாவதாக கொண்டிருக்கின்றார். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக வெள்ளத்துறை பாண்டியன் இளைய ஜமீன்தார் நல்ல மலை அண்ணாதுரை மொட்டை ஆண்டி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புறமா. பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் கிருஷ்ணா புறமா. தம்பராட்டியம்மன் துணை ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி புறமா.
கொஞ்சம் ஓடிக்கணும், கொஞ்சம் தள்ளி ஓடி.
கண்ணன் வேலா புள்ளமா எம் கண்ணன் வேலா புள்ளமா.
போட்டு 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 தள்ளி போட்டு.
சுப்புத்தேவர் நினைவாக கே சின்னத்துறை பிரதர் பாறை காடா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். எஸ் ஆர் முத்தையா வெள்ளூரா. முதலிடத்தை பிடிப்பதற்கு கொட்டைவழி ஆதி பாரதியா, வல்லநாடு முருகனா, கடுக்கான் சீவட பெரிய கடுக்கான் காசியா, சத்தமானவரம் செல்வமா, வேட்டூர் ராயலா, மறுகால் தலை முருகேசா, மறுகால் குறிச்சி நம்பி ராசனா. கடுமையான போராட்டம். முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பாரதி கொட்டகுடி ஆதி பாரதி முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புறமா, சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் கிருஷ்ணா புறமா, கடுக்கான் காசியா, வல்லநாடு முருகனா, சக்கமால்புரம் செல்வமா, வேட்டூர் ராயலா, மறுகால் தலை முருகேசா, மறுகால் குறிச்சி நம்பி ராஜனா.
இதை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கணும், கொஞ்சம் தள்ளி வச்சுக்கணும்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஆமாம்,
போடுமே போடுமே. புரியல, கொஞ்சம் அட்வான்ஸா போயிருங்க. நானு நம்ம மொழியில காரியானே கொஞ்சம் அட்வான்ஸா போயிருங்க. நீங்க போனீங்கன்னா தான் மைக் உங்களுக்கு பின்னாடி வர முடியும். முதலாவதாக செல்லத்துரை பாண்டியன் இளைய ஜமீன்தார் நல்ல மலை அண்ணாதுரை மொட்டையாண்டி. இரண்டாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குள்ளமா. போடுங்க போடுங்க போடுங்க. சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் கிருஷ்ணா புறமா, எம் கண்ணன் வேலங்குள்ளமா, சுப்புத்தேவர் நினைவாக கே ஏ சின்னத்துறை பிரதர் பாறை காடா.
எஸ் ஆர் முத்தையா வெள்ளூர் வர்த்திகாவா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். போடு. முதல் நாற்பதாக நடந்து கொண்டிருக்கின்றார்.
வீடியோ எடுக்க. நான் கட் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்கேன்டா.
தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாடு தம்புராட்டி
ஏன் ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்க? பாக்குற வீடியோ விட மாட்டேங்காரு வந்து வேற.
முதலாவதாக செல்லத்துரை பாண்டியன் இளைய ஜமீன்தார் நல்ல மழை அண்ணாதுரை மொட்டையாண்டி.
தான் கடைசி வரைக்கும் எம்மன் ஸ்டேட்டஸ் வைக்கிறதுக்கு கொஞ்சம் புதுசு நிமித்தி வச்சு எல்லாம் நேரா
முதலாவதாக இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் துரைசாமி புறமா சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் கிருஷ்ணா புறமா. அண்ணாதுரை மொட்டையாண்டி இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் கிருஷ்ணா புறமா. ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் கிருஷ்ணாபுரமா.
ஆ ரைட்ண்ணே.
போடுங்க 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 போடுங்க.
புதுசு எடு.
போடு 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 இழுத்து போட்டு இழுத்து போட்டு இழுத்து போட்டு இழுத்து போட்டு இழுத்து போட்டு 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 போட்டு.
நல்ல குவாலிட்டி கூட்டிச்சு.
ரெண்டு பேரும் வருது கட்டல.
நான் கொஞ்சம் தள்ளி வைக்கிறேன்.
ரெண்டாவது மூணாவது இடத்துக்கு ரெண்டு பேரும் வருத்த கட்டல வருத்த கட்டல வருத்த கட்டவே இல்லை. இல்ல. போட்டுமே போட்டுமே சோறு வேண்டாம்.
ஆ ரைட்ண்ணே.
முதலாவதாக செல்லத்துரை பாண்டியன் ஜமீன்தார் நல்ல மலை அண்ணாதுரை மொட்டையாண்டி. இரண்டாவது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி துணை ராகுல்கா. மூன்றாவது போட்டு போட்டு இருந்து போட்டுமே இருந்து போட்டுமே சுத்தமே திருப்பூருமே போட்டுமே
எடுக்காத, போன எடுக்காத. வீடியோ எடுத்தியா?
கொண்டிருக்கின்றார். பெரிய மாற்றம்.
அது எடுக்காத. இனிமே போன எடுக்காத. யாரும் விறுவிறுப்பு இல்லாம போகுது.
ம் ம்
எப்போ
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மறுநாள் குறித்து நன்றி ராஜனா.
போட்டுண்ணே, கொஞ்சம் தள்ளி போட்டு எழுதுங்க எழுதுங்க. போட்டு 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 போடுண்ணே, அப்படியே போங்க. ஆமாண்ணே, ரிட்டன் நீங்கள் திருப்பி வச்சிருங்க சரியா?
ரிட்டர்ன் போகும்போது ஒரு ஃபோட்டோ எடுங்கண்ணே.
ரிட்டர்ன் போகும்போது எடுத்துருவோம். ஆ சரியா, போயிருங்கண்ணே. சரிங்க, அந்த கருத்த மாடு வருது, அந்த மாட்டை எடுங்க. சரி போயிடுவோம், போங்க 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 போங்க. போட்டு ஒரே நிமிஷம், அப்படியே ஓட்டிங்க. இருங்க இருங்க இருங்க. போட்டுண்ணே, இதுலேயே போட்டுறேன். ஆ போங்க, இருங்க இருங்க. யாரும் வைக்கலாம். மேச்சி கொஞ்சம் இடம் ஓடியா. ஆறு அடிங்களா? ஆறு அவ்வளோதான். கொஞ்சம் தள்ளியே வச்சுக்கோங்க.
மூன்றாவதாக
ஆ அப்படியே போட்டு.
மூன்றாவதாக டி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் பசுகுளம் கிருஷ்ணா மூன்றாவதாக நான்காவதாக காடு ஐந்து வண்டிகள் தனியாக. ஆறாவதாக மாநில தலைவர் எம் கண்ணன் வேளாங்குளம் ஆறாவதாக ஆறு வண்டிகள் தனியாக, ஆறு வண்டிகள் தனியாக. அப்படி முன்னவா சாரு, அந்த மாடு இந்த மாட்டை பார்த்தா தானே வரும். தயவுசெய்து கொஞ்சம் லேசா ஒதுக்கி இருக்கணும். இல்லவா சாரு, இல்லவா சாரு, அந்த மாடு இந்த மாட்டை பார்த்தா தானே வரும்.
போட்டுண்ணே போட்டுண்ணே.
இந்த நாற்பதாக நடந்து கொண்டிருக்கின்றார்.
ஆ இப்படியே வச்சுக்கோங்க.
பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக செல்லத்துரை பாண்டியன் இளைய ஜமீன்தார் நண்டமலை ஒத்தையாண்டி அண்ணாதுரை புதுக்கோட்டை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்த இரண்டாவதாக ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி துரை சாமிபுரா. மூன்றாவதாக மூன்றாவதாக சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் கிருஷ்ணாபுரா. நான்காவதாக எம் கண்ணன் வேளாங்குளம் மாநில தலைவர். ஐந்தாவதாக ருக்கன் தேவர் நினைவாக கே ஏ சின்னத்துறை பிரதர் பாறைக்காடு. ஆறாவதாக எம் கண்ணன் வேளாங்குளம். ஆறு வண்டிகள் தனியாக, ஆறு வண்டிகள் தனியாக. முதலாவதாக செல்லத்துரை பாண்டியன் இளைய ஜமீன்தார் நண்டமலை பேசி வருகின்ற சாரதி கொட்டகுடி ஆதி பாரதி.
அண்ணா கொஞ்சம் மெதுவா.
இரண்டாவதாக ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி புரா. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லாட்டு வேங்கை முருகா.
ஆ நடுவில் வச்சுக்கோங்க, நடுவில் வச்சுக்கோங்க, நடுவில் நடுவில் வச்சு போட்டு.
மூன்றாவதாக தலைவர்
ஆ அப்படியே போட்டுங்க, அப்படியே கொஞ்சம் தள்ளி போட்டுண்ணே, போட்டு
யாரும் அடிக்கக்கூடாது. முதலாவதாக ஐயங்கார் துரைசாமி புரா. சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் கிருஷ்ணா. வல்லநாடு முருகனா சீவலப்பேரி கவிதான் பாரதியா சட்டமாடு செம்மமா வருவார் முருகேசா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பந்தயத்தில் முதலிடத்தை பிடிப்பதற்கு நல்லமலை மொட்டையாண்டியா
போட்டுண்ணே போட்டுண்ணே போட்டேன். ஆ ரைட்.
முருகனா வல்லநாடு முருகனா, சீருடப்பள்ளி கடுகான் காட்சியா, தக்கவாழ்வோம் செல்வமா, மறுநாள் தலை முருகேசா. ஓட்டுனா இதாயா ஓட்டு. மாடு போல பிரபா ஓடியாராத ஓடியாராதே. ஓட்டாத ஓட்டாதே, அந்த மாடு ஓட்டாதே.
அண்ணே போட்டுண்ணே போட்டுண்ணே அண்ணே போட்டோம் சொல்லுங்க.
போட்டு போட்டு கடுமையான யாரும் அடிக்க கூடாதியா, யாரும் அடிக்காத வண்டியில இருக்க. முதலிடத்தை பிடிப்பதற்கு சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் கிருஷ்ணா புறமா, நல்லமலை செல்லத்துரை பாண்டியன் ஜமீன்தார் மொட்டையாண்டி அண்ணாதுரை, R S Sureshkumar Iyengar bakery K Durai Sami புறமா. கடுமையான பல கொட்டக்குடி ஆதி பாரதியா, வல்லநாடு முருகனா, கடுக்கான் காசியா, சக்கமால்புரம் செல்வமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் லாபத்தாக நடந்து கொண்டிருக்கின்றார். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் லாபத்தாக வந்து கொண்டிருப்பது செல்லத்துரை பாண்டியன் நிலைய ஜமீன்தார் நல்லமலை மொட்டையாண்டி அண்ணாதுரை, புதுக்கோட்டை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி மதுரை மாவட்டம் மொட்டை ஓட்டி ஆதி பாரதி.
ஓடுங்கண்ணே அண்ணே ஓடுங்க, கொஞ்சம் ஓடிங்க.
போடுங்க போடு. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புறமா. கடுமையான போராட்டம். ஓட்டுனா இதாயா ஓட்டு. இன்னொரு யாரும் மெத்தையில குட்டி வச்சு உட்காரவே இல்லை. உழைப்பு உழைப்பு உழைப்பு. ராசா கொஞ்சம் செல்லத்துரை பாண்டியார் இளைய ஜமீன்தார் நல்ல மலை அண்ணாதுரை மொட்டை ஆண்டி முதலாவதாக.
போட்டும் போட்டும்
இரண்டாம் போடு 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 என்ன வருகிறா என்ன கழிப்புடா? முதலாவதாக செல்லத்துரை பாண்டியன் இளைய ஜமீன்தார் நல்ல மலை அண்ணாதுரை மொட்டையாண்டி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு R S Sureshkumar Iyengar bakery K Durai Sami புறமா, சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் கிருஷ்ணா புறமா, மாநில தலைவர் கண்ணன் வேளா குள்ளமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக தூத்துக்குடி புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார் செல்லத்துரை பாண்டியன் இளைய ஜமீன்தார் நல்ல மலை அண்ணாதுரை மொட்டை ஆண்டி ஓட்டி வருகின்ற சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி புறமா, சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் கிருஷ்ணா புறமா, வல்லநாடு முருகனா, சிவலப்பேரி கடுகான் காசியா. கடுமையான போராட்டம். நான்காவதாக மாநில தலைவர் எம் கண்ணன் வேளாங்குளம் நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. முதலாவதாக
அண்ணே கொஞ்சம் போட்டுண்ணே.
முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதல் போடுமே போடுமே முதலே முதலில் கொடியெடுத்து முதலாவதாக செல்லத்துரை பாண்டியன் இளைய ஜமீன்தார் நல்ல மலை அண்ணாதுரை மொட்டையாண்டி நொச்சிகுளம் கிருஷ்ணாபுரம். மூன்று வண்டிகள் தனியாக நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக மாநில தலைவர் எம் கண்ணன் வேளாங்குளம் வேளாங்குளம். முதலாவதாக செல்லத்துரை பாண்டியன் இளைய ஜமீன்தார் நல்ல மலை அண்ணாதுரை மொட்டையாண்டி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டைகுடி ஆதி பாரதி.
என்ன கொஞ்சம் போட்டு போட்டு போட்டு
இரண்டாவதாக தம்பராட்டிய மன்னனை இசக்கியம்மாள் வல்லநாடு ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரை சாமிபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கை முருகன். மூன்றாவதாக சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் கிருஷ்ணாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி கடுக்கான் காசி. மூன்று வண்டிகள் தனியாக மூன்று வண்டிகள் தனியாக போட்டு மூன்று வண்டிகள் தனியாக போட்டுமே. முதலாவதாக செல்லத்துரை பாண்டியன் இளைய ஜமீன்தார் நல்ல மலை மொட்டையாண்டி அண்ணாதுரை.
என்ன கொஞ்சம் ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கொட்டகுடி ஆதி பாரதியா வல்லநாடு வேங்கை முருகனா கடுக்கால் காசி சீவலப்பேரி கடுக்கால் காசியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்று வண்டியை தனியாக அண்ணாதுரை மொட்டையாண்டி போட்டுமே வேகத்தில் இருந்து எடுத்து போட்டுமே அண்ணாதுரை. இரண்டாவதாக R Sureshkumar Iyengar bakery K Duraisamy Puram Thampuratti Amman துணை இசக்கியம்மாள் வல்ல நாடு. மூன்றாவதாக சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் கிருஷ்ணாபுரம். மூன்று வண்டிகள் தனியாக நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக வண்டி மாநில தலைவர் எம் கண்ணன் வேளாங்குளா.
போடுண்ணே போடுண்ணே போடுங்க
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கொட்டகுடி ஆதி பாரதியா வல்லநாடு வேங்கை முருகனா?
போடுண்ணே போடுங்க
கொட்டகுடி ஆதி பாரதியா வல்லநாட்டு வேங்கையா? வல்லநாடு வேங்கை முருகனா கொட்டகுடி ஆதி பாரதியா?
போடுங்கண்ணே ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
வல்லநாடு முருகனா கொட்டகுடி ஆதி பாரதியா? வல்லநாட்டு முருகனா கொட்டகுடி ஆதி பாரதியா? ஆதி பாரதியா முருகனா? ஆதி பாரதியா முருகனா? வல்லநாட்டு வேங்கை முருகனா கொட்டகுடி ஆதி பாரதியா? கொட்டகுடி ஆதி பாரதியா வல்லநாட்டு முருகனா? கடுமையான போராட்டம்யா. கடு ஓட்டுல இதாயா ஓட்டு, ரெண்டு பேரும் பத்தல, யாரும் மறிக்கல. மீண்டும் முதல் லாபத்தாங்க செல்லத்துரை பாண்டியன் இளைய ஜமீன்தார் நல்ல மலை அண்ணாதுரை மொட்டை ஆதி பாரதி காளீஸ்வரா. இரண்டாவதாக தம்பராட்சியம்மன் இசக்கியம்மாள் வல்ல நாடு ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி வரும் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லாட்டு வேங்கை முருகன் ரோட் காலை. மூன்றாவதாக மாயாண்டிவனை சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் கிருஷ்ணாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி கடுக்கான் காசி முருகன். மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. முதலிடத்தை பிடிப்பதற்கு புதுக்கோட்டை தூத்துக்குடி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? கொட்டகுடி ஆதி பாரதியா, வல்லநாட்டு முருகனா, சிவலப்பெரி கடுக்கால் காசியா? முதலாவதாக செல்லத்துரை பாண்டியன் இளைய ஜமீன்தார் நல்ல மலை அண்ணாதுரை மொட்டையாண்டி. இரண்டாவதாக தம்புராட்டியம்மன் துணை இசக்கியம்மாள் வல்ல நாடு ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி துரைசாமி புரா.
ஏ கொஞ்சம் போட்டும், ஏ கொஞ்சம் போட்டும்.
மூன்றாவதாக மூன்றாவதாக மாயாண்டியை சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் பற்றி உள்ளம் கிருஷ்ணாபுரம்.
ரைட்,
சைட்ல ஓடியாராத, சைட்ல ஓடியாராத. போட்டு முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் நல்ல மலை அண்ணாதுரை மொட்டையாண்டி முதலாவதாக. இரண்டாவதா தம்புராட்டியம்மன் துணை இசக்கியம்மாள் வல்ல நாடு. போடுங்க போடுங்க போடுங்க. தம்புராட்டியம்மன் துணை இசக்கியம்மாள் வல்ல நாடு ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி துரைசாமிபுரம். மூன்றாவதாக மாயாண்டியுடைய சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நோக்கி உலா. மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. முதல் ஒரு லட்சம் பரிசு தட்ட போவது கடுமையான போராட்டம். ஒரு லட்சத்தை வெல்ல போவது ஒட்டகுடி ஆதி பாரதியா?
போட்டு என்ன போட்டும், தள்ளி வச்சுக்கோங்க, தள்ளி வச்சுக்கோங்க, போட்டும், இழுத்துங்க, போட்டும்
யார் ஓடியாராத, ஓடியாராத, ஓடு ஓடுவே, ஓடியாராத, ஓடியாராத, ஓடியாந்து உன் மாட்டுக்கு பரிசுலாம் பண்ணிடாத.
போட்டும் போட்டும். ஆ அப்படியே போட்டும். ஆ ரைட்டு ரைட்டு,
போடு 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 போடுவே போடுவே, ஓடியாராத, ஓடியாந்து உன் மாட்டுக்கு நீயே பரிசுலாம் பண்ணிடாத. முதல் லாபத்தாக தூத்துக்குடி புதுக்கோட்டை மாவட்டம் இணைந்து முதல் லாபத்தாக செல்லத்துரை பாண்டியன் இளைய ஜமீன்தார் நல்ல மலை அண்ணாதுரை மொட்டையாண்டி புதுக்கோட்டை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி ஆதி பாரதி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு தூத்துக்குடி மாவட்டம் தம்புராட்டியம்மன் துணை இசக்கியம்மாள் வல்ல நாடு R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புறமா, சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் கிருஷ்ணா புறமா. கடுமையான போராட்டம். ஓட்டுன்னு இதான் ஒரு கொடியெடுத்து யாரும் வச்சே ஓட்டலையா, வச்சே ஓட்டல, வச்சே ஒரு தற்சமயம் எல்லை நோக்கி முதலாவதாக செல்லத்துரை பாண்டியன் இளைய ஜமீன்தார் நல்ல மலை மொட்டை ஆண்டி அண்ணாதுரை. இரண்டாவது போடு போடு போடுங்க போடுங்க. வீடியோ கோர்ட்ல கவனமா இருக்கலையா? பேச்சு பைக் ஓட்ட பேச்சு வீடியோ கவனமா இருக்கு.
நிப்பாட்டிட வேண்டாம் என்ன, அப்படியே போயிட்டே இருங்க.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு தூத்துக்குடி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? கொட்டகுடி ஆதி பாரதியா, வல்லநாடு முருகனா, சிவனப்பள்ளி கடுக்கால் காசியா? வேற யாரும் அடிக்க கூடாது, யாரும் அடிக்க கூடாது, யாரும் அடிக்க கூடாது.
போட்டு போட்டும், தள்ளி போட்டும், போட்டும், தள்ளி போட்டும்,
பிரச்சார வாகனத்துக்கு வழி விட்டு இருப்பா.
போட்டு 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 அண்ணே போட்டும், போட்டு இழுத்துங்க, போட்டும்.
அப்படியே தான் இருக்கும்.
ஆ ஓரம் கட்டி பாடுங்க, ஓரம் கட்டி பாடுங்க.
முதலாவதா வெற்றி அப்படி நிக்க நிக்கணும் முத்தனை. முதலாவதா வெற்றி பெற்றது செல்லத்துரை பாண்டியா ஜமீன்தார் நல்ல மலை அண்ணாதுரை மொட்டையாண்டி முதலாவதா. மாறின மாறின அந்த போட்டோ எடுத்தவங்க நம்ம நோட்டை வாங்க. எடுத்த பிறகு எடுத்த பிறகு நான்காம் பரிசை தட்டி சென்ற காளைகள். ஹலோ ஹலோ, நான்காம் பரிசை தட்டி சென்ற காளைகள் மாநில ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்புவான சங்கத்துடைய தலைவர் என் கண்ணன் பேரங்குளம்.
ஏய், பாத்துப்படி பாத்து.
போடலாம் போடலாம் போடலாம்.